படி நடவாமலும் பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும் பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவு பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். வேதத்துல நிறைய பாக்கியவான் போடப்பட்டிருக்கு. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இன்னும் நிறைய நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா பாக்கியவான், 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 பாக்கியவான். ஆண்டவரே சொல்றார் மத்தேயு சுவிசேஷத்துல இல்ல, பாக்கியவான்கள், பாக்கியவான்கள், பாக்கியவான் சொல்லி இந்த மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்துல நீங்க வாசிங்கன்னா நிறைய பாக்கியவான்கள் இருக்குது. ஆனா இதுல ஒரு அழகா சங்கீதக்காரர் சொல்றாரு, துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடவாமல். அல்லேலூயா சொல்லுவோமா? துன்மார்க்கர், துன்மார்க்கர்னா தேவனுக்கு பிரியமில்லாத ஆட்கள், நமக்கு தவறான காரியங்களை சொல்லுகிறவர்கள், தவறான உபதேசங்களை சொல்லுகிறவர்கள் துன்மார்க்கர், கர்த்தருக்கு பயப்படாதவங்க. அவன் தான் வேத துன்மார்க்கர்னு சொல்லுது. அல்லேலூயா சொல்லுவோமா? அவருடைய ஆலோசனை ஒருபுறம் என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாதே. அதெல்லாம் சும்மா நம்ம ஸ்ட்ரென்த்து தான்டா, நம்ம இதுதான்டா, எப்பேற்பட்ட ப-, ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு பலவீனம் ஒரு சோர்வு வந்துட்டா சோர்ந்து போயிடுவோம். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆனால் தேவன் தான் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் செய்யாத மிராக்கிளா? ஆனால் அவர் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன். ஆமாம், ஆண்டவர் அப்படியே சார்ந்துக்கணும். அப்படி சார்ந்துக்கிட்டா நம்மை அணைத்து மார்போடு அணைத்து நம்மை முத்தமிடுகிற தேவன் நம்முடைய தேவன். அவர் சொல்றாரு பாருங்க, துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடவாமலும் பாவிகளுடைய வழியிலே. பாவிகள் யாரு? சில பேர் சொல்லுவாங்க, திடீர்னு என்னால குடிய விட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா பாவத்தை திடீர்னு, பாவத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம்லாம் கிடையாது, கொஞ்சம் ப-, சின்ன ஓட்டை தான் பெரிய என்ன பண்ணும், கப்பலே கவுத்துரும். சின்ன ஓட்டை தான். போட்டில் போய்கினே இருக்கும், ஒரு சின்ன ஓட்டை, சின்ன ஓட்டை தாங்க, இது என்ன பண்ண போது, அப்படியே போயிடலாம், அவுட்டு. உடனே ஆண்டவர் விடுனா விட்டுடணும். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமாம், நான் எல்லாம் பண்ணியிருந்தேன், சிகரெட் குடிச்சிருந்தேன், பான் பராக் போட்டிருந்தேன், எல்லாம் போட்டிருந்தேன், தண்ணி அடிச்சிருந்தேன், எல்லாம் பண்ணிருந்தேன். ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் விடுனார். அதுதான் பட்டுன்னு விட்டாச்சு. விட்ட உடனே என்ன ஆச்சு, அப்படியே அப்படியே மைண்டெல்லாம் ஒரு மாதிரி அரெஸ்ட் ஆகிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. என்னன்னா அதுலேயே தானே வாழ்ந்து கொண்டிருந்தோம். நல்லா கவனிங்க, அதில் தானே வாழ்ந்து கொண்டிருந்தோம். அதை விட்ட உடனே எப்படி இருக்கு? விட்டுருமா அது ஒன்று பின்னாடி தொடருது. அப்படி தொடரும் போது டாக்டர்லாம் போய் பார்த்தேன் நான். அவர் சொன்னார், நீ திடீர்னு விடக்கூடாதுப்பா, ஒரு பாக்கெட்டு, அப்புறம் அஞ்சு, அப்புறம் ரெண்டு, அப்புறம் ஒன்றுன்னாரு. இது நமக்கு செட் ஆகாது. வேதம் நம்ம சொல்லுது, விடுனா விட்டுரு. அல்லேலூயா. நீ தயவுசெய்து சொல்ற, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். தேவனுக்கு பிரியமான வேணாம்னா வேணாம், வேணான்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னா அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப பாவிகள் யாரு? இன்னும் கூட பாவத்தை செய்து கொண்டு இருக்கிறவர்கள்.
துன் பாவத்தை தண்ணீரை போல என்ன செய்வோம்? தண்ணீர் எப்படி குடிப்போம்? நம்ம நிறைய குடிப்போம், கட கடன்னு. அது மாதிரி பாவத்தை தண்ணீரை போல பருகுகிற ஜனங்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. நம்ம அவங்கள பார்க்க வேணாம். அதெல்லாம் விட்டுட்டு அப்புறம் என்னது, பரியாசக்காரர் உட்கார இடத்துல சொல்லுவாங்க, நீ போய் என்னத்தை சாதிச்ச? அல்லேலூயா சொல்லுவோமா? நான் மனசார சொல்கிறேங்க, நிறைய பேர் எவ்வளோ பணம் வச்சு கொண்டு கூட சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க. எவ்வளோ பேர் பணம் வச்சுக்கின்னு சாப்பிட முடியாமல் இருக்கிறாங்க. இதோட சர்ச்சை முடிச்சுட்டு பிரியாணி கொடுத்தீங்கன்னா நான் ஃபுல்லாக சாப்பிடுவேன். அல்லேலூயா சொல்லுவோமா? நீ கஞ்சி கொடுத்தாலும் சாப்பிடுவேன். ஆனால் அவங்கள போய் கேட்டு பாருங்களேன், ஐயோ நான் சும்மா அந்த இது என்னது கேப்ப கஞ்சி தான் குடிச்சுன்னுக்கிறேன், லைட்டாக உப்பு போட்டு சர்க்கரை கூட போடுறதில்ல, அது கூட ஒரு டம்ளர் தான், அதுக்கு எதுக்கு நம்ம பணம் சேர்த்து வச்சுருக்கிறோம் யோசனை பண்ணு. அப்போ என்னென்னா பரியாசக்காரர் சில பேர் சொல்லுவாங்க, அட என்னடா கடவுள் கடவுள் கடவுள்னு ஓடுகிற கடவுளுக்கு என்ன செய்வார்னா, என்ன செய்ய போறார் இயேசு நமக்கு? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். Very good. யார் சொன்னது? இந்த பேனா பிரதர். அல்லேலூயா. எதுக்கு நம்ம அவர் நம்ம போராடுகிறோம்? நித்திய ஜீவன், அவரோடு கூட வாழ்கிற வாழ்க்கை. அதனால தான் நமக்கு எவ்வளோ பிரச்சனை வருது, போராட்டம் வருது, பாடுகள் வருது, உபத்திரவம் வருது. ஞாயிற்றுக்கிழமையான சபைக்கு வந்துடுறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? அதற்கு மத்தியில் எந்த அளவுக்கு உன்னை ஆண்டவர் போட்டு என்னது அழுத்துறாரோ அந்த அளவுக்கு உன்னை பலப்படுத்துறாரு சொல்லி அர்த்தம். அல்லேலூயா சொல்லுவோமா? அதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சிரிச்சுக்கினே இருப்பீங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ அதான் சொல்றாரு, துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி அப்படி கேட்க கேட்காதீங்க. துன்மார்க்க ஏதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை சொன்னார்னா அதென்ன காது கொடுத்து கேட்கவே கேட்காதீங்க. யார் நான் சொன்னா கூட கேட்காதீங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடவாமலும் பாவிகளுடைய வழியில நிற்க கூட கூடாது. அதுக்காக ஓடக்கூடாது. அவங்களோட டீசெண்டாக நான் ஒதுங்கிடணும். இல்லாமலும் பரியாசக்கார உட்கார இடத்துல நீயும் போய் உட்காந்துடக்கூடாது. அவங்க மத்தியில போய் நீ போய் சென்டராக போய் உக்காந்தீங்கன்னா என்ன செய்யும்? அவங்களுடைய காரியம் உனக்குள்ள வந்துடும். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ என்ன செய்யணுமா? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் இந்த வேதத்துல தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்போ நான் சொன்னேன், ஆண்டவர் எப்படி ஆராதிக்கணும்னு சொல்லும்போது அந்த லூக் இது அப்போஸ்தலர் நடவடிக்கையில் மூணாம் அதிகாரமா ரெண்டாம் அதிகாரமா?
இரண்டாம் அதிகாரம்.
ரெண்டாம் அதிகாரமா? நல்லா தெரியுமா? ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதில் ஒரு குருடன் ஒருத்தன் இருந்தான். நல்லா கவனிங்களேன், அவன் எப்படி ஆராய்ச்சான் நீங்கள் நல்லா கொஞ்சம் கவனிங்க. நமக்கு ஆண்டவர் நல்ல பலனை கொடுத்துருக்கிறார். ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வாசிங்க, மூணாம் அதிகாரம் தானே?
மூணாம் அதிகாரம்.
ம்.
தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான்.
தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு என்ன கேட்டான்?
பிச்சை கேட்டான்.
பிச்சை கேட்டான்.
பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள்.
பேதுரு யோவானும் அவனை உற்று பார்த்து, நல்லா கவனிங்க, பேதுரு யோவானும் இருங்க இருங்க இருங்க.
அவனை உற்று பார்த்து
வசதியானவங்களா வசதி இல்லாதவங்களா? வசதி இல்லை. ஒரு ஊழியக்காரர் அப்படிதான் பிரசங்கம் பண்ணிட்டார். அவங்களாம் தரித்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. கிடையவே கிடையாது. வெள்ளியும் பொண்ணும் அவங்க காலு கீழே இருந்துச்சு. எல்லாத்தையும் ஜனங்க என்ன பண்ணாங்க? எல்லாவற்றையும் விற்று அப்போஸ்தலர் பாதத்தில் வச்சாங்க. ஆனால் அவர் என்ன என்ன தெரியுமா? வெள்ளியும் பொண்ணு மேலே எங்களுக்கு நம் என்ன இல்லை, எண்ணமே இல்லை. இயேசு கிறிஸ்துவின் நித்திய ஜீவன் தான் எனக்கு. அல்லேலூயா. இந்த உலகத்தில் என்ன ஓடினாலும் சரி, எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய பிள்ளையா நீ இருந்தால் தான் மதிப்பு. ஆண்டவர் பிள்ளையா வாழ்ந்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும். அல்லேலூயா சொல்லுவோமா? இப்போ வாசிங்க, அந்த வசனத்தை வாசிங்க.
அவன் அவரிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான்.
ஏதாகிலும் எண்ணி பார்த்தான்.
அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு
அப்போது பேதுரு, வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லை, என்னிடத்துல உள்ளதை நான் உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விடணுங்க.
நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டார்.
நம்ம ஜெபம் பண்ணி யாராவது வந்தா என்ன செய்யணும்?
ஆமென்.
ஜெபத்தில் அவங்கள தூக்கி விடணும். லேடிஸ் பாரத்தோட அவங்களுக்காக ஜெபிக்கணும். பாருங்க, அது சொல்லிட்டார், வெள்ளிய பொண்ணு இடத்துல இல்லை, வா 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 இங்கே வா, இப்படி கை இப்படி கை இப்படி எழுந்து நில்லு. யோசிச்சு பார்த்துருப்பான், என்னடா இருந்தாலும் காசு கூட போடல, நம்மளை தூக்கி நிற்க சொல்கிறாரு. எழுந்து நின்றான். ஆ அப்பொழுது உடனே கால்களும்
உடனே அவனுடைய கால்கள் கரடு கரடுகளும் பலன் கொண்டது.
கரடுகளும் பலன் கொண்டது.
அவன் குதித்தெழுந்து நின்று
அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான்.
நடந்தான்.
குதித்து அப்படின்னா என்னது?
எழுந்து
எழுந்துக்கும் போதே குதிக்கிறான். அவனுக்குள்ள ஒரு வல்லமை போயிடுச்சு. அல்லேலூயா சொல்லுவோமா? பேதுரு தொட்டோம்னு ஒரு வல்லமை அவனுக்குள்ள, நம்ம தொடும்போது ஒரு வல்லமை போகணும். அல்லேலூயா. பேதுரு கூட ஒரு காலத்தில் மறு மறுதளிச்சவர் தான். மறுதளித்தவரே கர்த்தர் பயன்படுத்தினார். அல்லேலூயா சொல்லுவோமா? நம்ம பயன்படுத்த மாட்டாரா? குதித்து எழுந்து எங்க போனா?
நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களோடு கூட தேவாலயத்துக்கு ஆமென்.
தேவனை துதித்து கொண்டு அவர்களோடு கூடவே போயிட்டான். கொஞ்ச நேரத்தில் அவன் வாழ்க்கை மாறி போச்சு. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப நீ துதிக்கிற தேவ பிள்ளையா இருந்தா, வேத வசனத்தில் வாஞ்சையுள்ள பிள்ளையா இருந்தா, ஒரு நிமிஷத்தில் தலைகீழத்தை கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா சொல்லுவோமா? நின்று வாசிமா வசனம் திரும்ப. ஆ குதித்து எழுந்து நின்று நடந்தான்.
அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்துக் கொண்டு தேவனை துதித்துக் கொண்டு அவர்களோடு கூட தேவாலயத்துக்கு பிரவேசித்தான்.
நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களோடு கூட தேவாலயத்துக்கு அவ்வளோதான் போயாச்சு. அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நான் இந்த காலை வேளையில சொல்கிறேன், தேவனை விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். நீ வேணா பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்க போகுது. முடவனை போல என்னால் முடியல, என்னால் முடியல, என்னால் முடியல சொல்லி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, முடமாக இருக்கிற உன்னை கர்த்தர் சுகமாக்க போகிறார்.
அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, வெள்ளியும் பொண்ணு இடத்துல இல்ல, அவருக்குள்ள என்ன இருக்குது? இயேசு கொடுத்த வல்லமை இருக்கிறது, விசுவாசம் இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. அல்லேலூயா. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியம். அவன் எப்படி இருப்பான் வாழ்க்கை? அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு. நான் நினைச்ச உண்மையில சாட்சியா சொல்றேன், அது ஆண்டவர் யாருக்கு கொடுக்க சித்தமா இருக்கோ அவருக்கு தான் கொடுப்பார். வெள்ளிக்கிழமை ஒரு ஊழியக்காரன் நான் போய் பார்த்தேன், ஒரு ஊழியக்காரரை பார்த்தேன். பார்த்தா அவரை பார்த்த உடனே ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், ஐயா உங்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு வசனம் ஞாபகம், பாட்டு ஞாபகம் வருது, பெர்க்மான் என்ன சொல்லுங்க. ஆபிரகாம், ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு தந்தீரையான்னு வசனம் வருது. கரெக்டாக என்ன? அவருக்கு நாற்பது சர்ச் இருக்குது. ஒரு வீடு பார்த்தா அது இருக்க ஒரு மூணு கிரவுண்டு, இந்த பக்கம் மாமரம், இந்த பக்கம் அந்த மரம், இந்த மரம் போட்டு பெரிய சபை, அவ்வளோ பெரிய சபை. ஒவ்வொரு பக்கமும் நம்ம இறங்கி இறங்கி நடக்கிறதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அவ்வளோ பெரிய ஆசை. இது மட்டும் இல்லை பாஸ்டர், நாற்பது சபை இருக்குது. இந்த மாதிரி அநேக காரியங்கள். நானும் ஒரு காலத்தில் என்ன செஞ்சேன், ரொம்ப கஷ்டப்பட்டவன் நான். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்புறம் யோசனை பண்ண, நான் நானும் ஒரு காலத்துல ரொம்ப ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவன். அந்த மாதிரி இருந்த என்னை இன்னைக்கு கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஆசீர்வதிக்க. அப்ப அவர் மட்டும் தான் ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க மாட்டாரா? அல்லேலூயா சொல்லுவோமா? அப்பதான் நான் யோசனை பண்ணேன், ஆண்டவரிடத்துல எல்லாம் இருக்கு, ஆனா நம்ம கிடை கேட்க வேண்டிய நேரத்துல கேட்டாதான் கர்த்தர் கொடுப்பார். அப்ப இரவு எப்படி கேட்கணுமா? இரவும் பகலும் வேதத்துல தியானமா இருக்கிற மனுஷன் அவன் தான் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலையுதிராத இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் அல்லேலூயா சொல்லுவோமா? தன் காலத்திலே. இப்ப உங்களை கேட்கிறார் ஆண்டவர் திடீர்னு வந்து, நீங்க எவ்வளவு பேர் கனி கொடுத்துருக்கிறீங்க, எத்தனை பேர் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்திருக்கீங்க, எத்தனை பேருக்கு சுவிசேஷத்தை சொல்லியிருக்கிறீங்க, எத்தனை பேர் சபைக்கு கூப்பிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னா, தன் காலத்திலே அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ வாழ்கிற காலத்துக்குள்ளாக கனி கொடுக்கிற பிள்ளையா மாறணும். கனி கொடுக்குறது என்னது? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற தேவ பிள்ளையா நீங்க மாறணும். கனி கொடுக்குறதுன்னா ஒரு ரெண்டு பழம் வாங்கி கையில கொடுக்குறது இல்லை. அல்லேலூயா சொல்லுவோமா? பாஸ்டர் கனி கொடுக்க சொன்னார், ஒரு ஒரு க-, ஒரு ஆப்பிள் வாங்கி போயிருந்தாங்க, கனி கொடுக்குறேன்னு. இல்லை, இல்லை, நீ சொல்லுகிற சுவிசேஷத்தினால அப்பதான் ஆண்டவர் கேட்பார், தன் காலத்திலே கனி என்ன கொடுத்துரு, எவ்வளவு கர்த்தர் உன்னை பிளஸ்ஸிங் பண்ணாலும் சரி, நீ சுவிசேஷத்தை சொல்லுகிற தேவ பிள்ளையா நீ மாறும்படி கர்த்தர் விரும்புகிறார். சுவிசேஷம் நான் பிரசங்கியாதிருந்தா எனக்கு வசனம் எல்லாருக்கும் தெரியும். ஐயோ அப்படின்னு பவுல் சொல்றார். ஆகவே எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த காலவேளையில அவர் சொல்றாரு, துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி தயவு செய்து நடக்காதீங்க, பாவிகளுடைய வழியில நில்லாதீங்க, பரியாசக்கார உட்காரத்துல உட்காராதீங்க. கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமா இருந்து என்ன செய்யுங்க, அதை வாசிக்கும் போது இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு, துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல. ஆமா, துன்மார்க்கரை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு நிலவரங்களை பார்க்கும்போது, டிவியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது நமக்கு. காரணம் என்ன சொன்னா, பண ஆசை எல்லாம் தீமைக்கும் வேறாக இருக்குது. நான் தான் யோசிக்கிறேன், கோடி கோடியா சேர்த்து நம்ம என்ன பண்ண போறோம் தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாப்பாடு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு ஐநூறுரூவா கட்டு சாப்பிட முடியுமா? ஒரு ஐநூறுரூவா கட்டுக்கு ஒரு நாலு பீஸ் சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட முடியுமா? அப்படிதான் ஜனங்க இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. நம்ம போகிறது தப்பு இல்லை, ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஆண்டவரை நேசிக்காமல், ஆண்டவரை விசுவாசிக்காமல் இந்த உலகத்தின் பாதையிலே போகாதபடிக்கு தேவ சமூகத்தில் இருக்கும்போது தான் வேதம் சொல்லு, துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்கள் சபையிலும். நல்லா கவனிங்க, துன்மார்க்க வந்து நியாய தீர்ப்பில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்ன செய்ய முடியும்? நிக்க நியாய தீர்ப்பில் நிக்க எங்க நிப்பான்? நியாய தீர்ப்பில் நிப்பான். நாம நிப்போமா நியாய தீர்ப்புல? நமக்கு நியாய தீர்ப்பு இருக்கா? கவனிக்கிறீங்க.
நம்மை நாம் நிதானித்தால்
நம்ம நாமே நிதானத்தால் நியாயம் தீர்க்கப்படும். நாம எப்படி இருக்கிறோம் சொல்லி எப்ப தெரியும்? இயேசு கிறிஸ்துவுடைய வருகையில் தான் தெரியும், இப்ப தெரியாது. அதனால அவர் சொல்றாரு, துன்மார்க்க நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிவானி சபையிலும் நிலைநிற்பதில்லை. ஏன் ஒரு சிலர் சர்ச்சில் நிற்க மாட்டாங்கன்னா மாறிடுறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால பாவிகள் சபையில நிலைநிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்கள் வழியை அறிந்திருக்கிற துன்மார்க்குடைய வழியோ, அப்ப நம்முடைய வழியெல்லாம் கர்த்தர் ஆராய்ந்து பார்க்கிறவராய் இருக்கிறார், ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நான் எங்க போனாலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். பெத்மன் சாயா பாடுறாருல, ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர், ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீர் ஏசையா. ஆமென். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கிறீர். உம் வலக்கரத்தால் பற்றி பிடித்திருக்கிறீர். உம் வலக்கரத்தால் தாங்கி என்னை பற்றி பிடித்திருக்கிறீர். ஆமென். ஹல்லேலூயா. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. கர்த்தர் நல்லவர். அதனால துன்மார்க்கருடைய ஆலோசனை எதையுமே கேட்காதீங்க. தவறான காரியமாக இருந்தால் அதை விட்டு விலகிடுங்க. துன்மார்க்கமாக இருந்ததை விட்டு விலகிடுங்க. கர்த்தர் நீதிமான்கள் வழியை அறிந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சில.